நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள், ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது. புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கா காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்கிரன் சனி. ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சுக்க சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது. அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் சு சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது.
என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். மேஷ ராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் அற்புதமான மாதம். உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கு. உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானம் மகரம். அதுல அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்திலே அமைகிறார். இது ஒரு அற்புதமான யோகம். மேஷ ராசியை பொறுத்தவரையிலே ஐந்தாம் அதிபதி பத்திலே தொழில் ஸ்தானத்தில், அது கர்மஸ்தானம்ங்கிறது வேறு, சனி பகவானுடைய வீடு என்பது வேறு. ஆனால் பத்தாம் பாவகம் ஜீவனம், உயிர் வாழ்வதற்கு வருமானத்துக்கான ஒரு பாவகம். அந்த பத்தாவது வீட்டில் இரண்டு ஏழு கூடிய சுக்கிரனோடு இணைகிறார். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலே மேஷ ராசி அன்பர்களே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். சார், பத்தாம் பாவம் அஞ்சாம் பாவம் ரெண்டாம் பாவம் வேலை செய்து ரெண்டு அஞ்சு பத்து வேலை செய்யுமே ஆனால், திரிகோண தொடர்பிலே இருந்து ரெண்டு அஞ்சு பத்து வேலை செய்யுமே ஆனால் அற்புதமான ஒரு பணயோகம் தனயோகம் ஏற்படும். இன்னைக்கு மேஷராசிக்கு என்ன பிரச்சனை? பண பற்றாக்குறை தான் பிரச்சனை. அப்போ அரசாங்கத்துக்கு பண பற்றாக்குறை இருக்கு இல்லையா? அப்போ அதை போல காலபுருஷனுக்கு முதல் ராசியாக விளங்கக்கூடிய எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது. ரொம்ப சந்தோஷமா இந்த வருடம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இனி இந்த வருடம் முழுவதும் நீங்கள் தான் ராஜா. Your the king or your the king maker. நீங்கள் ராஜாவாக இருப்பீர்கள் அல்லது ஒரு அரசவையை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானிப்பவராக நீங்கள் இருப்பீர்கள். சார், அப்படின்னா எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கே, எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி எனிமீஸ் ஒரு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கே, ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கே, அல்லது எனக்கு மிகப்பெரிய வம்பு வழக்கு எனக்கு முன்னாடி பெரிய ஆயுதமாக இருந்துக்கிட்டு இருக்கே, இதை நான் எப்படி சரி செய்வது? கவலையே படாதீர்கள் மேஷ ராசி அன்பர்களே, உங்களை காப்பாற்ற முடியும். அன்னை வாராகி இருக்கிறாள். அதற்கு தகுந்த உங்களுக்கு தகுந்தாற் போல வழிபாடுகள் உண்டு. அப்போ காப்பாற்றக்கூடிய வகையில் நீங்கள் எவ்வளோ பெரிய சிரமத்தில் இருந்தாலுமே கூட அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. யார் பார்த்துடலாம்? ஈகோ, அதனால் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், இப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் சத்துருக்களுடைய உபாதைகள் அதிகமாக உள்ளதோ, உங்களுடைய எதிரி அதர்மமாக நடந்து கொண்டாலுமே கூட அந்த அதர்மங்களை எல்லாம் விலக்கி ரொம்ப ஒரு ஒரு பீஸ்ஃபுல் ஃபியூச்சரை கிரியேட் பண்ண போறீங்க. எந்த விதமான பயமும் இல்லாமல் மீதமுள்ள வாழ்நாட்களை அமைத்து கொள்வதற்கான வழிவகை செய்ய செய்து தரப்படும் இந்த ஜனவரி மாதம். மைண்ட் வைஸ் அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே, ஆனால் அந்த தொந்தரவுகள், மனக்கவலையோ மனக்குழப்பமோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, அல்லது ஒரு லாங் ஃபியர்னஸ் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபியர்னஸ் இருந்தாலுமே கூட அவையெல்லாமும் விலகக்கூடிய அற்புதமான மாதம் சார். இன்னும் சொல்லப்போனால் இந்த ராகு சுக்கிரன் யாருக்கு லாபம் தெரியுமா? சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு அதிகப்படியான லாபம். ராகு சுக்கிரன் கலைத்துறையை சார்ந்தவர்கள். அந்த ராகுவும் சுக்கிரனும் குருவுடைய வீட்டில் இணைகிறார்கள். நான் சினிமா துறையில் இருக்கிற சாமி, எனக்கு இவ்வளோ நஷ்டம், ஒரு படம் எடுத்தேன் நஷ்டமாகிடுச்சு, இல்லை நடித்தேன் காசு தரலை, இல்லை எனக்கு வருமானத்துக்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை குருவுடைய வீட்டில் இணைவதால் இவங்களுக்கு புதனுடைய கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதன் ரொம்ப முக்கியம். அப்போ புதன் திரிகோண தொடர்பு, விருச்சிகத்திலிருந்து புதன். இப்போ இந்த காம்பினேஷன் இந்த ஜனவரி மாதம் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு, சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமையப் போகிறது. இழந்த செல்வங்களையும் இழந்த பேர் புகழையும் மீண்டும் பெறக்கூடிய வகையில் அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. ஒரு வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த காலத்தில் இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அல்ல ஒரு உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், ஃபேமிலி உமன்ஸாக இருக்கலாம், அல்லது ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் சந்தோஷமாக உங்களுக்கு தொடங்குது, கவலை வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.